கேட்பாரற்று சொல்ல போனா பூஜையே நடக்காத ஒரு சாமிக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பிரதோஷத்துக்கு நூறு பேருக்கு மேல வந்து இந்த சாமிக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு நிலைமையை நாம ஏற்படுத்தி கொடுத்தவங்க. நாம இல்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து, சிவசொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்த பண்ணணும். ஆஹ் இன்னைக்கு இந்த சாமிக்கு ஆஹ் மேற்கூரை, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு கற்கோவிலுக்குள்ள போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க இந்த கிராம மக்கள். ஆஹ் நிறைய சிவசொந்தங்கள் செய்யற உதவிகளால பாத்தீங்கன்னா நிறைய அந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்திருக்குங்க. அவங்களுக்கு இன்னும் சில உதவிகள் வந்து தேவைப்படுது. அந்த உதவிகள் கிடைக்காம இந்த திருப்பணி வந்து இப்ப தடைபட்டு நிக்குதுங்க. நீங்க எப்படி வந்து மற்ற கோவில்களுக்கு உதவி செஞ்சு எங்களை ஒரு முதுகெலும்பா இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த கிராமத்துல இருக்கிற இந்த சாமிக்கும் நீங்க வந்து உதவி செஞ்சு இந்த சாமியை வந்து அந்த கற்கோயிலுக்குள்ள கொண்டு போகக்கூடிய சூழலை வந்து ஏற்படுத்தணுங்க. என்ன உதவி வேணும் அப்படின்றத ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு பேசுனீங்களா அவங்களே சொல்லிடுவாங்க. முக்கியமான உதவி இங்க என்ன தேவைப்படுதுன்னா சாமிக்குரிய இந்த மேற்கூரை தேவைப்படுது. அதனால வந்து முடிந்த அளவு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களோட உதவிகளை வந்து நீங்க புரியுங்க. நீங்க எப்படி மற்ற இடங்களுக்கு எங்களுக்கு உதவி செஞ்சீங்களோ அதே மாதிரி இந்த சாமிக்கு நீங்க உதவி செய்யணும். இவர் எங்க இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம தோப்பூர் அப்படின்ற கிராமத்துல தாங்க இந்த சாமி இருக்காரு. முடிந்தா நேர்ல வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்து கூட உங்களோட உதவிகளை நீங்க பண்ணலாம். முடிந்த காணொலியை ஷேர் பண்ணி இப்படி ஒருத்தர் இருக்கு, திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க.